வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் பேச போகிற விடயம் எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் யாருமே வந்து பேசலை, ஆனால் பல மக்களோட மனசில் இருக்கு. அதை வந்து இன்னும் பல பேருக்கு கொண்டு போய் சேர்க்கிற வீடியோ இந்த வீடியோ தான். அர்ச்சனா அவர்கள், அதாவது அக்கா அக்கா அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படி என்பதற்கு அர்ச்சனா அவர்கள் அந்த வீட்டுக்குள்ள அர்ச்சனா அவர்கள் பண்ற வேலையும் அதே நேரத்தில் மீதி அக்கா அப்படின்றப்பவர்கள் பண்ற வேலையும் வைரத்துக்கும் குப்பைக்கும் இருக்கின்ற வித்தியாசம் நம்ம கண்ணால வந்து பார்க்க முடியுது. அதனாலதான் பல கோடி பேர் அர்ச்சனாக்கு வந்து ஓட்டை வந்து போட்டு கொண்டிருக்காங்க. அது ஒண்ணு. அடுத்தது அர்ச்சனா ரசிகர்கள் பிக் பாஸுக்கும் அப்புறம் இந்த போலியான விடயங்களுக்கும் கொடுத்து கொண்டிருக்கின்ற தரமான செய்கை, சரிங்களா? ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. முதல் விடயம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு மாதங்களுக்கு முதல் ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து சொன்னாங்க என்ன அப்படின்னா, இந்த பிக் பாஸ் ஷோ வந்து தமிழ் கலாச்சாரத்தை கெடுக்குது அப்படின்னு. அதுக்கு நம்ம கருத்து என்ன அப்படின்னா, பிக் பாஸ் ஷோ என்றது எல்லா லாங்குவேஜ்லயுமே நடக்குது. தெலுங்குல, மலையாளத்துல, கன்னடத்துல, ஹிந்தியில, மராத்தியில, எல்லா லாங்குவேஜ்லயுமே நடக்குது. அங்கெல்லாம் ஒழுங்கா தான் இருக்குது. காரணம் அந்த ஷோவை யார் நடத்துறாங்க அப்படின்னு இருக்கு. இப்ப பிக் பாஸ் டீமே பிக் பாஸ் நடத்துது அப்படின்னாலும் அதை கோர்ஸ் பண்றவங்க கையில தான் எல்லாம் இருக்கு, சரிங்களா? அது because இப்போ ஒரு Nagarjuna sir Telugu Bigg Boss team போடுது அப்படின்னா, அப்ப நாகார்ஜுனா சாருக்குன்னு ஒரு இமேஜ் ஒன்று இருக்கு, மரியாதை ஒன்று இருக்கு. அப்ப அதை விட்டு கொடுத்துட்டு அவர் என்ன வேணுமென்றாலும் பண்ணுங்க அப்படின்னு கை காட்டி இருக்க மாட்டாரு. அங்க நடக்கிற விடயங்களுக்கு அவர் பொறுப்பு. ஸோ அதே அதனால அவர் வந்து அங்க கண்ட்ரோலா வச்சிருப்பாரு, சரியா? வச்சிருக்காரு. அதனால தான் இப்ப பிக் பாஸ் சீசன் செவன் அத்தனை மக்கள் பாராட்டுறாங்க. ஒரு ஃபார்மர், ஒரு ஏழை, ஒரு விவசாயி டைட்டில் வின் பண்ணியிருக்காரு. அண்ட் இங்க ஹிந்தி சல்மான் கான் சார். இப்ப நம்ம ஒவ்வொரு ஒரு மொழிக்கு, இப்ப ஹிந்திக்காரங்களுக்கும் சரி, தெலுங்கு மக்களுக்கும் சரி, நம்ம தமிழ் மக்களுக்கும் சரி, கலாச்சாரம் டிஃப்ரெண்டா இருக்கும். ஹிந்தியில வந்து அவங்க ஹக் பண்றது சகஜம், அவங்களுடைய welcome முறை. நம்ம வணக்கம் சொல்றது இது ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் ஒரு ஒரு கலாச்சாரம் இருக்கு, அது அங்கங்க பாதுகாக்கப்படுது, சரியா? பிக் பிரதர்ல இருந்து தான் பிக் பாஸ் வந்துச்சு. பிக் பிரதர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரம் எல்லாம் காமிப்பான், எல்லாம் காமிப்பான். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் எல்லாம், சரியா? எப்படின்னா இப்ப ரோட்ல இருக்கிற டாக்ஸ் இருக்குல்ல, அது என்னெல்லாம் பண்ணுதுன்னு ரோட்ல போறவங்க பார்க்கலாம்.
பப்ளிக்கா. அதுதான் பிக் பிரதர். ஆனா இங்க இந்தியாவுக்கு வரைக்குள்ள பல விடயங்கள் தடை செய்யப்பட்டு தான் வந்திருக்கு. ஏன்னா எந்த லாங்குவேஜா இருந்தாலும் ஒரு கட்டுப்பாடு இருக்கு. ஹிந்திக்காரங்களுக்கும் சரி தமிழ்காரங்களுக்கும் சரி ஒரு விடயத்துல க- கட்டுப்பாடு இருக்கு. ஃபேமிலி ஷோ இது வந்து நீங்க ஒரு குடும்பமா பாக்குற ஷோல இதெல்லாம் முடியாதுப்பா அப்படின்னு. ஈவன் ஹக் பண்றதெல்லாம் ஒரு கலாச்சார இதா இருக்கிறவங்க கூட அதுக்குள்ள கூட ஒரு கட்டுப்பாடுகள் இருக்கு. போடுகின்ற ஆடைகளும் சரி, பண்றுகின்ற விடைகளும் சரி, முக்கியமா ரிலேஷன்ஷிப், பிரதர் சிஸ்டர் அப்படின்னு வரைக்குள்ள அதை வந்து பாதுகாப்பாங்க. சரிங்களா? என்னுடைய நண்பர்கள் இருக்காங்க மக்களை, தெலுங்குல பிக் பாஸ்ல போயிட்டு வந்தவங்களும் என்னுடைய நண்பர்களா இருக்காங்க, ரிவ்யூ பண்ணி கொண்டிருக்காங்க. ஹிந்தியில கூட ஒரு நண்பர் வந்திருக்காரு. ஸோ அப்ப நம்ம எல்லாம் பேசி வச்சு ப்ரூவோட தான் எல்லாம் பேசுவோம். அப்ப அங்க அவ்வளோ தூரம் ஒரு மாடர்ன் கலாச்சாரத்தில் இருப்பவர்கள் கூட அந்த உறவு முறையை வந்து ஸ்ட்ரிக்டா வந்து பாதுகாக்கிறாங்க. அதை கோஸ்ட் பண்ற கோஸ்ட் சல்மான் கான் சாரா இருக்கட்டும், நாகார்ஜுனா சாரா இருக்கட்டும், அவங்க வந்து அதை ஸ்ட்ரிக்டா வச்சிருக்காங்க. உள்ளுக்குள்ள இருக்க கான்டெஸ்டன்ஸுக்கு அந்த நாகார்ஜுனா அப்படின்னு ஒருத்தர் வருவார், கொஸ்டின் கேட்பாருன்னு பயம் இருக்கும். அதனாலேயே ஒருத்தன் கெட்டவனா இருந்தா கூட அவன் உள்ளுக்குள்ள கையை காலை அடக்கி வாசிப்பான். சரியா? ஆனா இங்க ஏ கமல்ஹாசன் நம்ம அடிமை, ஏ கமல்ஹாசன் மாயாட அடிமை சொம்பு. இந்த பாரு வீக்கெண்ட் ஒரு சொம்பு வரும், கோட்டு ஷூட்டு போட்டுட்டு மாயாஹாசன் வந்து பாரு, நமக்கு எப்படி சொம்பு தூக்குறார் பாருன்னு பாரு. மாயா வாழ்த்துக்கள் சொன்ன பாத்தியா, நம்ம அடிமடா பாவ, நம்ம வய அங்க பாரு அப்படின்னு நிக்ஷன், மாயா, பூர்ணிமா இவனுங்கெல்லாம் கமலை பார்த்து சிரிப்பானுங்க. அட குடிகாரங்கள்னு சொன்னால தானே பூர்ணிமா கமல்ஹாசனை பார்த்து குடிகாரங்கள் செருப்ப கழட்டி கூட தெரிஞ்சிச்சு. அப்ப கமல்ஹாசன் ஒரு விசுவாசமான அடிமை மாயாக்கு. அப்ப மாயாவோட கூட்டம் நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது, வேற என்ன பண்ண போறாரு? அப்ப நான் எல்லாம் பண்ணுவேன், எல்லாம் பண்ணுவேன், கலாச்சாரமாவது ஏதாவது தம்பின்னு சொல்லுவேன், ஆனா லவ்வர் அப்படின்ற மாதிரி பார்ப்பேன். அக்கான்னு சொல்லுவேன், ஆனா லவ்வர் அப்படின்ற மாதிரி பார்ப்பேன். எல்லாம் பண்ணுவேன். ஏன்னா இந்த எண்பத்தாறு நாளா எண்பத்தேழா எல்லாம் இந்த எண்பத்தேழு நாளும் இந்த நிக்ஷனு, பூர்ணிமா, மாயா ஒவ்வொரு ஒரு நாளும் இப்ப ஒண்ணுக்கு அப்புறம் ரெண்டு மூணு நாலு அப்படின்னு நம்ம படிகளோட எண்ணிக்கை அதிகரிக்கிற மாதிரி இவங்களுடைய குற்றங்களின் எண்ணிக்கை கலாச்சார சீர்கேடுகள் அதிகரிச்சுட்டு தான் போகுது. சரியா? எதுவுமே இல்லை. இப்போ ஒருக்கா குற்றம் பண்ணக்குள்ள பார்ப்பான், ம் ரெண்டாவது குற்றம் செய்ய பார்ப்பான். அப்ப அந்த ரெண்டு குற்றத்தையும் தட்டி கேட்கல நம்ம அடிமை வந்து ஒரு வீக்கெண்டுமே வந்து மாயா வாழ்த்துக்கள், நிக்ஷன் வாழ்த்துக்கள், பூர்ணிமா அருமை. அப்ப அட இது நம்ம அடிமைப்பா அப்படின்னு அவனுங்களை வந்து வேற லெவல்ல இன்னும் பண்ணுவாங்க. அதான் நடந்து கொண்டிருக்கு. சோ ஒட்டுமொத்த காரணமும் கமல் ஹாசன். சரிங்களா? தமிழ் மக்களுக்கு மரியாதை இல்லை, இந்த ஷோ பார்க்குற மக்களுக்கும் மரியாதை இல்லை, அவருடைய ரசிகர்களையும் அவர் வந்து மதிக்கிறதில்லை. அது அவருடைய பிறந்த நாளுக்கு கை கொடுக்க போன ரசிகர்களை கையை தொட்டா எங்கேயாவது அந்த குப்பைகள் வந்து கையில பற்றுமோன்னு அந்த கையை கொடுக்காமல் மறைத்தவர் தான் கமல்ஹாசன். அப்ப மக்களுக்கு மரியாதை இல்லை, அவருடைய ரசிகர்களுக்கு மரியாதை இல்லை, தமிழ் பண்பாடு தமிழ் கலாச்சாரத்துக்கு மரியாதை இல்லை. என்ன வேணுமென்றாலும் பண்ணுங்கடாப்பா. ஏன்னா கமல்ஹாசன் நிக்ஷனை போலதான். கமல்ஹாசன் தன்னுடைய இளவயது கமல்ஹாசனை நிக்ஷனில் பார்க்கின்றார். அதனால அவருக்கு அது தப்பா தெரியாது. அப்படி தெரிந்தாலும் அவருக்கு எது தப்பா தெரியும்னா, இப்ப நாங்க பேசுறோம் பாருங்க, இது தப்புன்னு சொல்றோம் இல்ல, அதுதான் தப்பா தெரியும். சரிங்களா? சோ அதனால அவரை என்கரேஜ் பண்றார், கலாச்சாரத்தை அழிக்கிறார் கமல்ஹாசன். ஒரு அக்கா தம்பி எப்படி இருக்கக்கூடாது அப்படி என்பதற்கு நூறு வீதம் பக்கா பெர்ஃபெக்ட் உதாரணம்னா இந்த மாயா, சாரி இந்த பூர்ணிமா நிக்ஷனு அண்ட் இந்த மாயா. இந்த நிக்ஷன் வந்து பூர்ணிமா அக்காண்ணா, மாயா அக்காண்ணா, அந்த ரெண்டுமே வந்து பண்றதை பாருங்க. ஒரே பெட்டு, காலுக்கு மேல அக்கா வந்து தம்பியோட காலுக்கு மேல கால் போடுறாங்க. நிறைய விடயங்கள் என்னுடைய சேனலுக்கு மரியாதை இருக்கு மக்களே. சில அதை நீங்க பார்த்துருப்பீங்க லைவ்ல பார்த்தா, இல்லை வேறு சில சில நண்பர்கள் பேசியிருக்காங்க. அது பேசுறது பேசணும், பட் எனக்கு இந்த அசிங்கங்களை பத்தி நான் பேச எனக்கு விருப்பம் இல்லை. சரியா? ஸோ உங்களுக்கே தெரியும், ஒரு அக்கா தம்பி, தம்பி அக்கா எப்படி இருக்கக்கூடாதோ அந்த அந்த உறவு முறையை அவமானப்படுத்தி கொண்டிருக்கானுங்க. சரிங்களா? சரி, அப்போ இந்த ஷோன்றது மக்களுடைய வாழ்க்கையை பிரதிபலிக்குது. சின்ன குழந்தைகள், கமல்ஹாசன் ஒரு கேள்வி, பிரதீப் விடயத்துல சின்ன குழந்தைகள் பாக்குறாங்க அப்படின்னு சொன்னீங்களே கமல்ஹாசன், இது என்னையா இது, என்ன இது சி என்று போச்சியா? சரி விடுங்க, செவத்துக்கிட்ட பேசுறதும் அவருக்கு சொல்றதும் ஒண்ணுதான். சரி, அப்படி இருக்கக்குள்ள இந்த ஷோல ஒரு மக்கள் பாக்குறாங்க அப்படின்றதுக்கு கேடுகெட்ட உதாரணம் எப்படி இருக்கக்கூடாதோ அதுக்கு உதாரணம் இந்த நிக்ஷனு, மாயா, பூர்ணிமா. ஆனா எப்படி இருக்கணும் ஒரு அக்கா தம்பி கூட பிறக்காட்டா கூட ஒரு நம்ம அர்ச்சனா, இந்த நிக்ஷன் வந்து அர்ச்சனா அவர்களுக்கு எவ்வளவு தப்பு பண்ணி எவ்வளவு துரோகம் பண்ணியிருப்பான். அந்த பொண்ணை வந்து பேசக்கூடாத வார்த்தைகள் எல்லாம் பேசியிருப்பான். சீ தூ நாயே கர்மம் பொன்னாடி நீ சொருகிடுவேன், கள்ளிப்பால் கொடுத்து கொல்லணும் அப்படின்ற வார்த்தைகள். அது தெரிந்ததுக்கு அப்புறமும் அந்த பெண் நிக்ஷனோட அப்பா வரைக்குள்ள நிக்ஷன் கிட்ட அவங்களோட அப்பாவை பத்தி நல்ல மாதிரியும் அவங்களோட அப்பா கிட்ட நிக்ஷனை பத்தி நல்ல மாதிரியும் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சது மட்டுமில்லாம நிக்ஷன் அப்படின்றவன் அவங்களோட அப்பா மதிக்காம போனதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு ஒரு இருபது நிமிஷம் பாடம் எடுக்கும், அப்பாவோட அருமையை பத்தி சொல்லும், லைஃபை பற்றி படிப்பீங்க. அதே நேரத்துல தம்பியோட ஃபியூச்சர் கெட்டு போக கூடாதுன்னு நான் நிக்ஷன் அந்த அவங்க நிக்ஷன் அவங்களுக்கு பேசினால சொருகிடுவேன் அப்படின்னு நான் சொன்னால, நான் உரிமை குரல் குரல் வந்து தூக்குறதுனால நிக்ஷனுக்கு ரெட் கார்டு கிடைக்குமா இருந்தா நான் வந்து தூக்க மாட்டேன், அவனோட ஃபியூச்சர் பாதிக்க கூடாதுன்னு ஒரு அக்கா, ஒரு ஒரு நம்ம விட வயசுல மூத்தவங்க, நமக்கு முதல் பிறந்தவங்க, இந்த சொசைட்டில எப்படி முன்னுதாரணமா இருக்கணும், அவங்க நம்மளை எப்படி சரியான வழியில நடத்தணும், கூட பிறந்தாலோ கூட பிறக்காட்டியோ ஒருத்தர் அக்கான்னு சொல்றோம், நம்ம ஒரு ஒருத்தருக்கு மூத்த நபர் அப்படின்னு இருக்கோம் அப்படின்னுக்குள்ள எப்படி வழி நடத்தணுமோ அதை வந்து அர்ச்சனா அவர்கள் கரெக்டா வழி நடத்துறாங்க. அது துரோகியா இருந்தாலும் சரி, எதிரியா இருந்தாலும் சரி, நண்பரா இருந்தாலும் சரி, எந்த வித எந்த வித பாரபட்சம் இல்லாம நடுநிலை தவறாம கரெக்டா இருக்காங்க. அதனாலதான் இவ்வளவு லட்சம் பேர் அர்ச்சனாவை இதயத்துல தூக்கி வச்சிருக்காங்க. The real winner is the winner. சரியா? இப்படி இருக்கணும், அர்ச்சனா போல இருக்கணும். அர்ச்சனா வைரம், மீதி மூணுமே வந்து என்னன்னு உங்களுக்கே தெரியும், குப்பை. சரியா? சி சில விடயங்கள் வந்து இவ்வளவு கேவலமா நடந்தாலும் அதுல சில பாடங்களை கடவுள் காமிப்பாரு. சரிங்களா? சோ கடவுள் காமிக்கிற பாடம் தான் இது. அர்ச்சனாவையும் அர்ச்சனா தம்பின்றாங்க, இவனும் அக்கான்றான். ஆனா அர்ச்சனா கிட்ட இவங்கனால இப்படி எல்லாம் பண்ண முடியாது. அவங்க நெருப்பு, அவங்க கரெக்டா ஒரு முன்னுதாரணமா இருக்காங்க அர்ச்சனா. அதே நேரத்தில் ஒரு குப்பையான முன்னுதாரணமா இந்த பூர்ணிமா, மாயா, இந்த நிக்ஷன் இருக்காங்க. இது கடவுள் மக்களுக்கு காமிக்கிற குறும்படம். சரிங்களா? இதை நான் பெருமையா நான் பேசுறேன், முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்தது அர்ச்சனா ரசிகர்கள் பண்ண தரமான செய்கை, அர்ச்சனா பிரதீப் ரசிகர்கள் பண்ண தரமான செய்கை. மாயா கடைசி, நாளைக்கு ஒரு நாள் இருக்கு, ஒரு நாள் ஃபுல்லா போட்டா கூட மாயாக்கு ஓட் வந்து வராது. சரிங்களா? நிக்ஷன் வந்து கடைசிக்கு முதல். ஸோ ரெண்டுல ஒன்று கண்டிப்பா வெளியில போகணும். பிக் பாஸ் மேல நிறைய கேஸ் எல்லாம் போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது போட்ட கேஸ் திரும்ப நடந்து கொண்டிருக்கு. ஸோ நிக்ஷன் அல்லது மாயா ரெண்டுல ஒன்று கண்டிப்பா போகும் என்பதான் என்னுடைய பார்வை. Let's see. சரிங்களா மக்களே? இந்த நிக்ஷன் மாயா இந்த ரெண்டையும் தவிர வேற யாருக்கு வேணாலும் ஓட் போடுங்க. சரிங்களா? நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மக்களே.